ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் SATTUR SANKAR. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அந்த தேவர் தட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதனுடைய சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தோரு அடி உயரம், ஏழு அடி அகலத்தில் வந்து நம்ம போட்டிருக்கோம். அதாவது பூச்செண்டு பிடிச்சி நின்ற மணிக்கு இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். அதுபோக அதனுடைய வெளிச்சம் எப்படி இருக்குன்னு பார்த்து பாருங்கள். இதற்கு பல்பு நம்ம என்ன பல்பு யூஸ் பண்ணியிருக்கோம் பார்த்திங்கன்னா, இப்போ புதுசாக வந்திருக்க எஸ்எம்டி டுவெல் வோல்ட்டில் வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் டுவெல் வோல்ட்டு புது பல்பு வருது அப்படின்ட்டு, அதான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா மோல்டிங் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதான் முன்னாடி அந்த பல்பு இருக்கிற சைடு பார்த்திங்கன்னா மோல்டிங் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதனால் என்ன பெனிஃபிட் பார்த்திங்கன்னா, இது வெளிச்சம் கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கும். ஸ்ட்ரெயிட்டாக வச்சு கட்டுறதுக்கு இது வந்து லாய்க்கப்படாது. ஏன்னு பார்த்திங்கன்னா வெளிச்சம் ரொம்ப இருக்குங்கிறதால ஸ்ட்ரெயிட்டாக வச்சு கட்டோம்னா படமே அந்தளவுக்கு அக்யூரேட்டாக தெரியாது.
டவர் ஏற்றினா இதை வேறு இருக்கு. படுக்க வசக்கும்போது
அதெல்லாம் படுக்கை வசத்தில் வச்சு கட்டியிருக்கோம்.
ம்
படுக்கை வசத்தில் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் பாருங்கள், சூப்பராக இருக்குது உண்மையிலேயும்.
அந்த ஆள் இதை வெளிச்சம் இல்லைங்கிட்டாவ்ளா?
இது யாருக்காகன்னு பார்த்திங்கன்னா, நத்தத்துப்பட்டி நம்ம ஊர் பக்கத்தில் தான் இருக்கங்குடி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஊர் பக்கத்தில் நத்தத்துப்பட்டி ரவி பாண்டியன் ஆடியோஸ் அவங்கள தான் நம்ம இந்த தட்டி வந்து நம்ம டெலிவரி கொடுக்க போகிறோம். இந்த தட்டி எப்படி இருக்குது, இதனுடைய வெளிச்சம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்து சொல்லுங்கள். இப்போது கீழே தரையில் நம்ம படுக்க வச்சு தான் செக் பண்ணியிருக்கோம். இதுவே ரொம்பவுமே சூப்பராக வெளிச்சம் இருக்குது. இதே நம்ம டவரில் ஏற்றி ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக வச்சு பிடிச்சோம்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் படம். அண்ணன் இன்னைக்கு இல்லை நாளைக்கு வந்து ஃபங்க்ஷனில் கட்ட போகிறாரு. அப்போது ஒரு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புகிறேன்னு இருக்காரு. அனுப்புவோம், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ பண்ணுறேன். அதுக்கு மேலே நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தட்டி வேணும்னாலும் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சிறந்த முறையில் சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இந்த பல்ப் வந்து நம்ம இப்போ தான் அந்த அண்ணனுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நம்ம தட்டிக்கு வந்து கட்டியிருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு அம்மன் படத்தை கட்டியிருந்தோம், சும்மா ரன்னிங்க்கு மட்டும் கட்டியிருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே இந்த பல்ப் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து நம்ம கம்பெனியில் எல்லாமே இந்த பல்ப் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக ஒரு அம்மன் படம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக ஒரு கருப்பசாமி அருவா ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு எல்லாமே இந்த பல்ப் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். சென்டர்லேயே பார்த்திங்கன்னா டுவெல் வோல்ட் பல்ப் வந்து ரொம்ப கம்ப்ளைண்ட் வந்துச்சு. ஏன்னு பார்த்திங்கன்னா இந்த புது பல்பு வரக்காக தான் அதில் கொஞ்சம் ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணானுங்க. இப்போ எல்லாமே இந்த பல்ப் தான் வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து நம்ம கம்பெனியில் இந்த பல்ப் தான் நிறையா யூஸ் பண்ணுவோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த தேவர் தட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது மறக்காமல் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா வெளிச்சம் இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா பல்பு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும். எனக்கு அந்த பல்பு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. அதாவது சென்டரில் கட் பண்ணாலும் ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் என்ன ஸ்லீவ் வயர் இருந்துச்சோ அதே இது கடைசி வரைக்கும் இருக்குது. சென்டரில் கட் பண்ணாலும் ஸ்லீவ் அதே ஸ்லீவ் இருக்குது. அதனால் ரொம்பவுமே வெளிச்சம் சூப்பராக இருக்குது. இந்த தேவர் படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.